டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
புனலை உத்து பாருங்க. புனல்ல ஏதாவது படியுதா கிடியுதா அப்படியே அவுத்திருந்தே பாருங்க. கிட்ட வராத, எடுத்து ஏய் மறைக்காதடா, பின்னாடி இருக்கவனுக்கு. அப்படியே சைடில் பாரு, வெள்ளையா ஒட்டுதா? ஒட்டலையா?
தண்ணி விட்டு
கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இரு, அப்புறம் தான் தெரியும் நல்லா. முழுசா இருந்தனா தானே தெரியும். மறைக்காதடா, மறைக்காத, உட்கார்றா சூர்யா, மண்டி போட்டு உட்கார்றா.
கொஞ்சம் கையை எடுத்துக்கோங்க, நான் பிடிச்சிக்கிறேன். சுடுதா?
சொல்லி இந்த ஸ்டாண்டு இருக்கு, எடுத்தாந்து கொடுத்துருப்பேன்லம்மா.
இல்லைங்க சார், பரவாயில்லைங்க சார், எனக்கு பழகிருச்சுங்க சார்.
ஸ்டாண்டு இருக்கு, அப்படியே வச்சுட்டு அது பாட்டுக்கு எரிஞ்சுக்கும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னது, ஒரு சூடம் ஃபுல்லாக வச்சுருந்தோமா, இந்த சூடெல்லாம் எதில் ஸ்டோர் ஆயிடுச்சு? இந்த கண்ணாடி ஃபனலில் ஸ்டோர் ஆயிடுச்சு. இப்போ இது என்ன மாற்றம் அப்படின்னா, இது வந்து ஒரு இயற்பியல் மாற்றம். ஏன் இது இயற்பியல் மாற்றம் அப்படின்னா, இயற்பியல் மாற்றம் வேதியியல் மாற்றம் நீங்கள் ரெண்டு படிச்சிருப்பீங்க. இயற்பியல் மாற்றம் அப்படிங்கிறது என்னது? ஒரு பொருள், புது பொருள் திரும்பி வந்து என்னது நம்மளுக்கு அந்த பொருள் கிடைச்சிருச்சு அப்படின்னா அது இயற்பியல் மாற்றம். அதுவே வேதியியல் மாற்றம் அப்படிங்கிறது என்னது? மீண்டும் அந்த பொருள் கிடைக்காது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள், இதில் இந்த பீக்கரில் நான் என்ன கலந்தேன்? ஃபுட் கலர் கலந்தேன். இந்த ஃபுட் கலர் தனியாகவும் தண்ணி தனியாக நம்மளால பிரிக்க முடியுமா? முடியாது. ஸோ அப்போ அது வந்து என்னது? ஒரு வேதியியல் மாற்றம். அப்போ இந்த பதங்கமாதல் அப்படிங்கிறது என்னது? இயற்பியல் மாற்றம். ஸோ இது சூடம் தான் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும் தானே. இப்போ இயற்பியல் மாற்றத்தில் என்ன சொன்னோம்? அந்த பொருள் வந்து திரும்ப கிடைக்கும்னு சொல்லி சொன்னோமா? கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா சூடம் நம்மளுக்கு திரும்ப கிடைச்சிருச்சா இல்லையான்னு? இப்போ இந்த ஃபனலில் வந்து இருந்த சூடத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதில் வச்சிட்டோம். இப்போ என்னது, சூடம் எரியுதா? அப்போ என்னது, இது வந்து ஒரு இயற்பியல் மாற்றம். நம்ம வெப்பப்படுத்தி என்ன பண்ணோம்? பதங்கமாதல் முறையில் சூடம் வந்து என்ன ஆயிடுச்சு? ஆவியாக போயிடுச்சு. திருப்பி என்ன பண்ணோம்? அந்த சூடத்தை திருப்பி கொண்டு வந்துட்டோமா? ஸோ இது புரியுதுங்களா? சரி, இப்போ வந்து நம்ம இதை பண்ணிடலாமா? மின்னார் பகுத்தல் முடிச்சிடலாமா?